ஜெர்மனியில் பணிபுரியும் மற்றும் வரி செலுத்துபவர்கள் ஒரு முக்கியமான மாற்றத்திற்கு தயாராக வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரி அடையாள எண் மற்றும் விற்பனை வரி அடையாள எண்ணுக்கு மேலதிகமாக சில குழுக்கள் இப்போது ஒரு புதிய குறியீட்டு எண்ணை பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பு மற்றும் பரிமாற்றத்தை எளிதாக்கும் நோக்கம் கொண்டதாகும் என குறிப்பிடப்படுகிறது. ஜெர்மன் கடந்த வருடம் நவம்பர் மாதம் முதல் படிப்படியாக பொருளாதார அடையாள எண்ணை அறிமுகப்படுத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாத இறுதிக்குள் புதிய எண்ணை பெற்றிருக்க வேண்டும். பொருளாதார நடவடிக்கைகள் தொடரும் அனைத்து வரி செலுத்துவோருக்கும் புதிய குறியீடு வழங்கப்படும். இதில் தனியார் துறையில் உள்ள ஊழியர்கள், ஃப்ரீலான்சர்கள், சுயதொழில் செய்பவர்கள் மற்றும் இரண்டாம் நிலை வணிக நடவடிக்கையுடன் கூடிய ஊழியர்கள் அடங்குவர். பின்னர் புதிய எண் வரி அடையாள எண்ணாக பயன்படுத்தப்படும். மேலும் நிறுவனங்களுக்கு இடையேயான தொடர்பை எளிதாக்கும் நோக்கம் கொண்டது. அதேபோல அதிகாரிகளுக்கு இடையேயான தொடர்பை எளிதாக்கும் நோக்கம் கொண்டது என்று வரி செலுத்துவோர் சங்கம் தெரிவித்துள்ளது. பல வரி செலுத்துவோர் தாங்களாகவே நடவடிக்கை எடுத்து எண்ணுக்கு விண்ணப்பிக்க வேண்டுமா என்று யோசித்து வருகின்றனர். எனினும் வரி செலுத்துவோர் தாங்களாகவே நடவடிக்கை எடுத்து அதற்கு விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. பொறுப்பான வரி அதிகாரியின் வேண்டுகோளின் பேரில் மத்திய வரி அலுவலகம் இதை வெளியிட்டு பொருளாதார இயக்குநருக்கு தெரிவிக்கும் என வரி செலுத்துவோர் சங்கத்தை சேர்ந்த டேனிலோ கார்பே கெஸ்கர் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முதல் இந்த நடவடிக்கை நடைபெற்று வருகிறது. இரண்டு ஆண்டுகளில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.